tamilkural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் Kantharaj அவர்கள். வணக்கம் சார். இப்போ தமிழ்நாட்டில் பாஜக வந்து கொண்டாடுறதுக்கு ரெடியா இருங்க அப்படின்லாம் கூட சொல்லியிருந்தாங்க. இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த ரிசல்ட் எல்லாம் பார்த்துட்டு பத்திரிகையாளர் சந்திப்பில் என்னெல்லாம் அப்படின்னு சொல்றாருன்னா, எங்கள் அப்பா பேர் வந்து கருணாநிதி கிடையாது, இருந்திருந்தா நான் ஜெயிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்களுக்கு சவால் விடுறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லுவ ஒரு நிலைமை வந்துருச்சு.
இவருடைய அப்பா பேர் என்ன?
குப்புசாமி.
இப்போ அவர் சொல்லி இப்போ அவர் சொன்னப்புறம் தான் தெரியுது குப்புசாமின்னு ஒருத்தர். இவரை நம்ம மோடியோட ஆளெல்லாம் பார்த்தோம். க கனிமொழி வந்து கருணாநிதிங்கிற ஒரு சீஃப் மினிஸ்டருடைய மக, அதைத்தானே இவர் சொன்னார். நீ யாரோட ஆளு? ஒரு அகில இந்தியாவில் பிரதம மந்திரியாக இருக்கிற அமலாக்கத்துறையை கையில் வைத்துக் கொண்டிருக்கிற, நீதிபதிகளை கையில் வைத்துக் கொண்டிருக்கின்ற, எலெக்ஷன் கமிஷனை வைத்து க கையில் வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு பய உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்கார கட்சியா என்று பெயர் எடுத்திருக்கின்ற கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர், சாதாரண ஆளா நீ? உன்னை எடுத்து அந்த மாதிரி நின்று இருக்குது. நீ வந்து சாதாரண ஆளுங்க, உங்க அப்பா சாதாரணமா இருக்கலாம், நீ யாரு? உங்க அப்பா பிச்சைக்காரரா இருக்கலாம், நீ யாரு? உன் வீடு என்ன? உங்க அப்பா கொடுத்த வீட்டில் தான் இருக்கியா? சொல்லு. நீ எப்படி உள்ள வந்த? நீ யாரை பிடிச்சி வந்த? அவங்களாம் அவங்க கதியெல்லாம் என்னாச்சு? உனக்கு அடையாளமே மோடி என்னுடைய ஆளுங்கிறது தான். மோடி உன்னை கட்சி விட்டு துரத்தன, நீ யாரு? குப்புசாமியோட மகன் தான், அவ்வளோதான். அதே தான் அப்போ கனிமொழிக்கு அந்த இது இருக்குது. க கனிமொழியை வந்து ஒரு கவிஞராகலாம் அறிமுகம் இருக்காங்க. சில ப இதெல்லாம் நிகழ்ச்சிகள்லாம் அவங்க நடத்திருக்காங்க, நாங்கள்லாம் கலந்துக்கிட்டு இருக்கோம். மகளிருக்காக அவங்க நிறைய போராட்டங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க, அப்போ நாங்களும் ப கலந்துக்கிட்டு இருக்கோம். அந்த அந்த விஷயம் வந்து கரெக்டு. கருணாநிதியின் மகள்ங்கிறது தான் விசிட்டிங் கார்டு. தேர்தலில் தான் நின்றுந்தாங்க,
இல்லை, இப்போ பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து கனிமொழிக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இப்போ அதுக்கு ரிப்ளேவா வந்து கனிமொழி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து ரெண்டு முறை வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க.
அவ்வளோதான் பாயிண்ட்டு. நீ தானே நின்ன. எனக்கு ஒரு ஆனால் ஒரு வாழ்த்து சொல்லணும் அண்ணாமலைக்கு. அவர் டெபாசிட் கிடைச்சிருக்கு, அது நம்ம வாழ்த்து சொல்லணும். ஒரு பாஜகவில் இருந்து அவர் டெபாசிட் வாங்கிட்டாருங்கிறது ஒரு பெரிய வெற்றி இல்லையா? அதை நம்ம மறந்துட்டோம். மகத்தான வெற்றி, டெபாசிட் வாங்குற அளவுக்கு ஓட்டு வாங்கி.
இப்போ பாஜக வேட்பாளர்களே நம்பர் ஒன் அவர் தான் அதிக ஓட்டு பெற்றதுல.
அதுதான் ஒரு மாநில தலைவர் எலெக்ஷன் கமிஷனை கையில் வச்சு, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் கையில் வச்சு, நீதிபதிகளை கையில் வச்சுக்கிட்டு, இவ்வளோ சர்வ அதிகாரத்தையும் வச்சுக்கிட்டு உள்ளே வந்து ஒரு ஆள் தோற்று போகிறாருன்னா கனிமொழி அதோட பவர்ஃபுல்லாக இருக்கு. அது ரெண்டாவது, அது அவரை எதிர்த்து நின்னவங்க முன்ன பின்ன தெரியும் ஒரு ஆள். இவருக்காவது குப்புசாமின்னு இவருடைய பின்னணி வந்து யாருன்னு தெரியும். அவரை எதிர்த்து நின்ன ஒரு கணபதிங்கிறவருக்கு அவருக்கும் அதே அடையாளம் தானே, கருணாநிதி தானே, அதே கருணாநிதி தான். கனிமொழிக்கு மாத்திரம் இல்லை, கணபதி இவரை தோக்கடிச்ச கருண கணபதிக்கும் கருணாநிதி தான் தலைவர். க கருணாநிதிங்கிறது தான் அடையாளம். உனக்கு மோடி அடையாளம். அப்போ நீ சொல்கிற இந்த தோல்வி என்னுடைய தோல்வி இல்லை, மோடியோட தோல்விங்கிற அதுதானே அர்த்தம். உனக்கு உங்கள் அப்பா இருக்கிறாரு, க கருணாநிதி பேரை வச்சுட்டு நீ வந்த, நான் மோடி பேரை வச்சுட்டு வந்தேன், இந்த தோல்வி வந்து மோடிக்கு தான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா மோடி எவ்வளோ கேவலப்படுத்த முடியும் எல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. இந்த தடவை மோடியை கேவலப்படுத்தி பேச
இப்போ இதுவரை இல்லாத அளவில் இப்போ மோடி அவர்கள் வந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்திற்காகவே நிறைய முறை வந்துட்டார். அடுத்து தியானத்துக்குலாம் வேற வந்திருந்தாரு. தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வந்துமே கூட தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை இருக்கு.
பாஜக வர்றதுங்கிறது கஷ்டம். அதாவது பாஜகவில் ஒரு வேட்பாளர்களை சரியான முறையில் தேர்ந்தெடுத்தால் அந்த வேட்பாளர்களுடைய தகுதியின் அடிப்படையில் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதைத்தான் இப்போ அவங்க பண்ணணும். இப்போது சில கட்சிகள்லாம் இருக்குது, அவங்க யாருன்னே தெரியாது. அதில் நிற்கிற ஒருத்தர் வந்து பிரமாதமாக இருப்பார், அவருக்காக ஓட்டு விழுது. அது மாதிரி பல இதெல்லாம் இருக்காங்க. இப்போ வந்து திருநாவுக்கரசு இருக்கார். திருநாவுக்கரசு கொஞ்சம் செல்வாக்கு இறங்கி போச்சு. அறந்தாங்கியில் அவர் நின்னாருன்னா அவரை ஜெயிக்கவே முடியாது, எந்த கட்சியில் இருந்தாலும் ஜெயிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பேர் வாங்கியிருந்தார். அதே மாதிரி எங்கள் ஊரில் செம்மலை மாமல்லூரில் அவர் நின்னாக்க அவர் ஒன்றுமே பண்ண முடியாது. எம்ஜிஆர் அவருக்கு சீட்டு கொடுக்கல, இதில் தான் ஏடிஎம்கேல தான் இருந்தார், சீட்டு கொடுக்கல. ஏன்னா பெருசாக வளர்ந்துக்கிட்டு வர்றாரு, கொடுக்காம விட்டார். சுயேட்சா போட்டி போட்டார். சுயேட்சா போட்டு அதிகாரப்பூர்வ அதிமுக வேட்பாளர் தோக்கடிச்சு ஜெயிச்சிட்டார். ஜெயிச்சுட்டு நேராக எம்ஜிஆர்கிட்ட போய், என் மேலே எந்த கோபம் இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு பதவி இது கொடுக்காம விட்டது, ஆனால் நான் நின்னேன், என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க, மன்னிச்சுங்க அப்படின்னாரு. வேறு வழி இல்லை, ப்ரூவ் பண்ணிட்டு வந்து நிற்கிறாரு. பல லட்சம் பல்லாயிரக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காரு. வேறு வழியில் பசாம் சமாளியை சேர்த்துக்கிட்டார்.
பாஜக இப்போ ஒரு ஸ்ட்ராங்கான வேட்பாளர்கள் இல்லையா?
ஸ்ட்ராங்கான வேட்பாளர்களை போட்டிருந்தாக்கா இது பண்ணியிருக்கணும். ஆனால் பட் அண்ணாமலை பண்ணியிருக்கிற டேமேஜ் என்ன, கொஞ்சம் நஞ்சம் டேமேஜாக பண்ணார். பத்திரிக்கைக்காரரை விட்டாரா, இப்போ பொதுமக்களை விட்டாரா? ஏதாவது போன தடவை மழை வெள்ளத்தில் வந்தபோது என்ன பண்ணார்? கணுக்கால் தண்ணியில் போட் ஓட்டிகிட்டு போகிறாரு, ஸ்டண்ட் அடிக்கிறாரு. ஏதோ இவர் தான் நிவாரண பொருளை கொண்டு வர்றாருன்னு பார்த்தாக்கா வெறும் போட்டை ஓட்டிக்கிட்டு கருணாநிதி ஓட்டு போடாத, கருணாநிதிக்கு ஓட்டு போடாது பார்த்தாங்க. பையன் மென்டலுக்கு போடுறதுன்னு நினச்சிக்கிட்டா ஒரு மாதிரி நல்லா கேட்டுச்சு. சரி, அவருக்கு அவர் தான் ஒன்றும் பண்ணல, நீ என்ன பண்ணுறதா இருக்கேன்னுச்சு. போட்டை க சுற்றி எடுத்துகிட்டு போயிட்டார். போகிற இடத்துல அசிங்கப்பட்டார். உங்களையெல்லாம் சாதாரணமாக விட்டார். எல்லாம் யாரை கேட்டாலும் அறிவாலயத்தில் போய் காசு வாங்கிக்கான்னாரு. யாரா ரொம்ப ஏடா கூடமாக கேட்டால் உதப்பேன்னாரு. இதுதான் அவருடைய அரசியல்.
ப்ளூ ஃபில்ம் அரசியலை கொண்டு வந்தது அவர் தானே. கேடி ராகவனை கேவலப்படுத்தினார். இந்த மாதிரி ஒரு தேர்ட் ரேட் பாலிடிக்ஸ் கொண்டு வந்த ஒரு மனிதனுக்கு இந்த ஒரு செல்வாக்கை வச்சுக்கிட்டு பண பலத்தை வச்சுக்கிட்டு தான் இந்த ஓட்டாது வாங்கியிருக்காரு. இவ்வளவு இருந்தாலும் வந்து டெபாசிட் வாங்கிட்டாருங்கிற முறையில் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
அப்ப ஆளுநரா இருந்த தமிழிசை சவுந்தரராஜனை கூட இங்க கொண்டு வந்திருந்தாங்க, வேட்பாளரெல்லாம் நிறுத்தியிருந்தாங்க. இப்போ அவங்களும் தோல்வியை தான் சந்திச்சிருக்கிறாங்க.
அவங்க ஒரு கௌரவமான தோல்வி தானே அடைஞ்சிருக்காங்க. நான் அவரை பற்றி கிண்டல் பண்ணி நான் பேசணும், உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு தான் பேசுனேன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது ஓட்டு கொடுத்தேன்னா அது என்னுடைய ஓட்டு தான்னு நான் உங்களுக்கு போடலைங்கிறது வேறு விஷயம். அது ஓரளவுக்கு கௌரவமாகவும் கண்ணியமாகவும் இருக்குது. அவங்கள பற்றிலாம் யாருமே நெகட்டிவாக பேசலையே, இவரை பற்றி தானே எல்லாருமே பேசுகிறாங்க, இவர் தானே டார்கெட் ஆகிருக்காரு. அந்த வகையில் வந்து அட்டென்ஷன் போனால் தான் மேலே தான் கொண்டுக்கிட்டார்.
இல்லை, இவர் வந்து இப்போ மாநில தலைவராக இருக்கிறாரு. அவங்க வந்து ஒரு ஆளுநர் பதவியை ராஜினாமாலாம் பண்ணிட்டு வந்தாங்க.
அவங்கள ஆளுநர் பதவியில் இருக்க விட மாட்டாங்கங்கிறது தெரிஞ்ச விஷயம். அந்த கட்சியே வந்து பார்ப்பனர்களுக்கான கட்சி, மூணு பர்சன்ட்டுக்காரங்களுக்கான கட்சி. அதில் வந்து அண்ணாமலையவே அவங்க இன்னும் கொஞ்ச நாள்ல இருக்க விட மாட்டாங்க. இதை வச்சுட்டு அவர் வெளியே துரத்திட்டு அவங்க அந்த கூட்டம் வந்துடும். அதே தான் தமிழிசை வந்து பெருசாக வர்றாங்கங்கிறத காரணத்தினால தானே எச் ராஜா போன்றவர்கள்லாம் போய் பிராமின்ஸுக்காக ஆரம்பித்த கட்சியில் இந்த நான் பிராமினை வந்து தலைவராக போட்டுக்கிட்டு அவங்க பெருசாக வந்தால் என்ன அர்த்தங்கிற போராட்டத்தினால தானே அவர் அந்த மாதிரி கவர்னர் போஸ்ட்டை கொடுத்து ஓரம் கட்டினாங்க. அந்த அம்மா கட்சியை பெருசாக கொண்டுருச்சு. அதில் பில்டப் அவங்க கொடுத்த பில்டப்பில் தான் அண்ணாமலை ஷைன் பண்ணார். அதுக்கப்புறம் அண்ணாமலை வந்து கொஞ்சம் பெருசு பண்ணால் அவர் வந்து இருந்த மிச்சம் மீதி பார்ப்பனரை அடித்து துரத்திவிட்டார். அதில் தான் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மீடியாக்கள்லாம் வந்து அவங்களுடைய அந்த மூணு பர்சன்ட்டுக்காரங்க கொஞ்சம் ஆன்டி பிஜேபியாக பேசுவாங்க. காரணம் பிஜேபிங்கிறது பிராமின் ஜனதா பார்ட்டிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக பாரதிய ஜனதா பார்ட்டியாக மாற ஆரம்பித்த உடனே அவங்களுக்கு வந்த கோபம், நமக்காக ஆரம்பித்த கட்சியில் நான் பிராமின்ஸ் பூந்துட்டாங்கங்கிற கோபம் தான் அவங்களுக்கு இருந்தது. இன்றைக்கி இன்றைக்கி அவங்க இந்த தோல்வியில் கூட அவங்க கவலைப்பட மாட்டாங்க.
இப்போ ராதிகா சரத்குமார் ரெண்டு பேருமே வந்து கட்சியை இணைச்சிக்கிட்டுலாம் வந்திருந்தாங்க. இப்போ அவங்களும் தோல்வியை தான் சந்திச்சிருக்காங்க.
அவர் உண்மையை சொல்ல போனால் சரத்குமாருக்கும் ராதிகாவுக்கும் இது ஒரு வெற்றி தான். கட்சின்னு ஒன்று நடத்தி கையில் இருக்கிற காசு பூரா போயிட்டு இருந்தது. ஒரு வழியாக கட்சி கொண்டு போய் இவங்க கிட்ட கொடுத்துட்டு ஏதோ ஒரு அமௌண்ட் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு முடிச்சுக்கிட்டாங்க, தப்பிச்சுக்கிட்டாங்க. இனிமேல் பிரச்சனை இல்லை. அவங்களாம் மிரட்டப்பட்டு தானே உள்ளே வந்தாங்க, மிரட்டப்பட்டு தான் ராதிகாலாம் உள்ளே வந்தாங்க.
இப்போ தமிழ்நாட்டில் இப்போ பாஜக வந்து கொஞ்சம் வளர்ந்துருக்கு அப்படின்னு பார்க்குறாங்க. கடந்த முறையெல்லாம் விட இப்போ வளர்ந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு.
அது வழக்கமாக எப்பவுமே சொல்கிறது தான். இப்போ ஜெயிச்சோம் வந்து எத்தனை சீட்டு ஜெயிச்சோன்னு பார்த்துக்கிட்டு இருப்போம், தோத்தம் வந்து எத்தனை பர்சன்டேஜ் வாங்கிட்டு இருந்தாங்கன்னா இத்தனை பர்சன்ட் வாங்கிட்டோம், அத்தனை பர்சன்ட் வாங்கிட்டோம், இது வழக்கமாக உள்ளது இருக்கும். பர்சன்டேஜ் ஐயோ பாருங்கள், திமுக வந்து போன தடவை இது சீட்டு ஜெயிச்சிருந்தா கூட பர்சன்டேஜ் குறைஞ்சி போச்சு பார்த்தீங்களா, திருப்தி போட்டுக்க உன் ஆசை. இன்றைக்கி என்ன தாங்க இது நடக்குது? கலைஞரை வந்து அயோக்கியன்னு சொல்லி பேசாதவனே கிடையாது, இன்னைக்கு வரலும் பேசுகிறானுங்க. எம்ஜிஆர் உத்தம புருஷன்னாங்க, அவருடைய கட்சி எங்கே இருக்குது இப்போ?
கலைஞருடைய கட்சி எங்கே இருக்குது இப்போ? அயோக்கியன்னு தினம் எழுதுனிய உன்னாம ஒரு கூட்டம் திருட்டு திராவிடம் இவனுக்கு உத்தம புத்தனுங்க யோகிய சிக்காமணிங்க பறவை அயோக்கியனுங்க. ஒரு ஜீன்ஸில் ஒரு ஒரு இடத்துல கூட நல்ல ரத்தம் ஓடாத விஷ ஜந்துக்கள் இவனுங்க சொல்றது திருட்டு திராவிடம். அந்த திருட்டு திராவிடத்துக்கிட்ட தான் இருக்குது நாடு.
அதாவது இப்போ தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது அப்படிங்கிற
அதை நம்பரை விடுங்க, அவங்க ஒன்றும் அசைக்க முடியலையே. இவ்வளோ திருட்டு திராவிடன் எழுதுனிய, வா வா உக்கார் வா பேசலாம். நீ யாரு? அயோக்கிய பையன்.
இப்போ அதிமுகவில் இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வந்து மீண்டும் ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேரும் இணைய போறாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்பீச் வேற இருக்கு.
சசிகலா உள்ள ஒருவர், சசிகலாவை வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிற ஒரு இதை வந்து அந்த மூவ் வரும். சசிகலா உள்ள வந்தாங்கன்னாக்கா அந்த கட்சி மறுபடியும் புத்துயிர் பெறும். என்னை பொறுத்தவரையிலும் நான் சசிகலா பின்னால் போவதற்கு கூட நான் தயாராக இருக்கேன். ஏன்னா தமிழ்நாடு திமுக அல்லது அதிமுக ரெண்டு பேர்த்துக்கிட்ட தான் இருக்கணும், வேறு யாருக்கும் இங்கே இடம் கிடையாது. திமுக இன்னைக்கு அதிமுக உளுந்து போனதுக்கு காரணம் இவங்களுக்குள்ள இவங்களை சேர விடாமல் மோடி கூட்டம் இவங்களை பிரித்து வச்சதனுடைய விளைவு தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய அடி. இன்றைக்கி மோடியே காணாமல் போயிட்டார். நீங்கள் சேரத்துக்கு எந்த சந்த சங்கடமும் தேவையில்லை, ஒன்றா சேருங்க. உங்க அண்ணாமலை மாதிரி போன்ற அரசியல் விபத்துக்களை எல்லாம் நம்ம சந்திக்க வேண்டியிருக்காது. அரசியல் கொஞ்சம் நாகரிகமாக இருக்கும், நாணயமாக இருக்கும், நேர்மையாக இருக்கும், ஆபாசம் இல்லாமல் இருக்கும். தமிழ்நாடு ஒரு கண்ணியம் மிகுந்த நாடு. இதில் அண்ணாமலை போன்ற அசிங்கங்களை எல்லாம் நம்ம சகிச்சுக்க வேண்டியிருக்காது.
இப்போ பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, மறுவாக்கு எண்ணிக்கை பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க.
கேட்க வேண்டியதானே, என்ன இருக்குது? அதான் கேட்டு வெற்றி வந்ததுன்னா வாங்கிக்கிட்டுமே, யார் வேணாங்கிறா?
இப்போ அவருக்கு கிடைச்ச ஓட்டுமே கூட ஒரு மாதிரி டீசெண்டாக தான் பார்க்கப்படுது.
அது வந்து நாயுடு ஏரியாக்கள். விருதுநகர் வந்து நாயுடுகளும் நாடார்களும் இருக்கிற இடம். இப்போ சொல்லப்போனால் நாயுடுகள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறாங்க. ராதிகா வந்து அந்த ஓட்டை பிரிச்சுட்டாங்கல்ல, இந்த நாயுடு ஓட்டை அவங்க பாதி பிரித்ததுல தான் இவங்க காலியானாங்க. இல்லாட்டி போனால் இவருக்கு வாய்ப்புகள் நிறையா இருந்தது. ஆனால் மாணிக் தாக்கூர் வந்து சிட்டிங் எம்பி, அவர் அவ்வளோ சுலபமாக விட்டுருக்க மாட்டார். அவர் ரெண்டாவது தேவர்னு நினைக்கிறேன். அது மூணாவது, இது ரெண்டு பேருக்கும் இல்லாத மூணாவது இதுதான். அதனால தான் அவர் வந்துட்டார், சுலபமாக வந்துட்டார். மாணிக் தாக்கூருக்கு நீங்கள் வந்து விளம்பரமே கொடுக்கலையே, இதுக்கு நீங்கள் கொடுத்த விளம்பரம் ராதிகா நிற்கிறாங்க, விஜயகாந்த் மகன் நிற்கிறான்னு ஆள் மாற்றி ஆள் எழுதுறீங்க. மாணிக் தாக்கூர்னு ஒருத்தர் இருந்ததை பற்றி நீங்கள் எழுதவே இல்லையே. ஒரு உங்கள் மீடியா விளம்பரமே இல்லாமல் அவர் இவ்வளோ ஓட்டு வாங்கி ஜெயிச்சு விட்டார்ல. அதுலேருந்து என்ன தெரியுது? மீடியாக்கள் வந்து எவ்வளோ தூக்கி விட்டாலும் வெற்றிங்கிறது வர்றவனுக்கு தான் வருங்கிறது புரியுது இல்லை?
அதாவது இப்போ வந்து பிரேமலதா விஜயகாந்த் சொல்லும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, எங்க மகன் வந்து தோக்கடிக்கப்படலை, தோக்கடிக்கப்பட்டா தோத்துறல தோக்கடிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்றாரு.
அப்படிதான் சொன்னாங்க. ஆமாம், மக்களால் தோற்கடிக்கப்பட்டார். அவராக போய் தோத்தேன்னு சொல்லுவார், தோற்கடிக்கப்பட்டார். எல்லாமே அப்படித்தான். இப்போ சண்டைக்கு நான் வர்றேன், நீங்கள் நானும் சண்டை போடுறோம், நான் நீங்கள் எடுத்து கத்தி எடுத்து என்னை குத்தி விட்டீங்கன்னாக்கா நானாக சாகவில்லை, அவர் குத்தி விட்டார் சேர்த்து விட்டேன், அப்படித்தான்.
என்ன அர்த்தம்? தோற்கடிக்கப்பட்டாருன்னா மக்கள் உன்னை வேணான்ட்டாங்க, போய்கிட்டே இரு, அவ்வளோதான்.
இப்போ வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்கள் வந்து கடவுள்லாம் கூட்டணி வைக்கிறது பழக்கம் உண்டா அப்படின்லாம் கேட்டிருக்கிறாரு. கடவுளுக்கு அப்படி இருக்கா அப்படின்னு.
ஏதோ தெரியாதனமாக சொல்லிவிட்டாங்க, அதுக்காக அதை பிடிச்சிட்டு உயிர் எடுக்காதீங்க, நானே கடவுள்னு சொல்லி பார்த்தேன். அது மன அழுத்தத்தின் காரணமாக அவர் சொன்னதா நான் ஏற்கனவே சொன்னேன். அது அவருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அவருக்கு அந்த ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாருனாவே எலெக்ஷன் கமிஷனுடைய கருணையில தான் ஜெயிச்சிருக்காரு, இல்லாட்டி அவர் தோற்று போயிருப்பாருன்னு என்னுடைய சந்தேகம். தோற்று போயிருப்பாருங்கிறது என்னுடைய சந்தேகம். ஏன்னா வாரணாசிக்கு பக்கத்தில் இருக்கிற தொகுதியெல்லாம் தோற்றுருக்காங்க. இவரும் அது மிக குறைவாக நாலு ரவுண்டு வரல ஒரு பின்னணியில் நிற்கிறார். நாமளே தோற்றுருவோங்கிற பயம் வந்ததுனால தான் காவி வேஷமெல்லாம் போட்டு வந்து போய் கடல் கடல் ஓரத்தில் உட்காந்துட்டார். என்னடா ஆக போகுது, என்னை காப்பாற்று என்னை காப்பாற்றுங்கிற அளவுக்குள்ள போயிட்டார். நியாயமாக அவர் எங்கே போய் உட்காந்துருந்துருக்கணும்? அவர் கட்டின ராமர் கோயிலெல்லாம் போய் உட்காந்துருக்கணும். அப்பயே சொன்னாங்க, ராமர் கோயில் கட்டும்போது சொன்னாங்க, பட்டாபிஷேகம் நடக்கிற போது கைகை வரம் வாங்கி காட்டுக்கு அமிச்சா. அதே மாதிரி தான் பட்டாபிஷேகம் வர்ற நேரத்தில் மக்கள் மைக்கில் மக்களுக்கிற கைகை இந்த ராமனை, இந்த மோடிங்கிற ராமனை காட்டுக்கு அமிச்சிட்டாங்க. ராமருக்கு யாராவது கோயில் கட்டுவாங்களா? ஒரு பீடை பிடிச்ச சாமி, ஒரு அதிசயம் கட்ட ஆசாமி, அந்த ஆளுக்கு போய் அவனா கோயில் கட்டுவானா? கோயில் கட்டினாரு, ராமர் மாதிரியே வனவாசத்துக்கு போயிட்டார்.
இப்போ யோகி ஆதித்யநாத்தோட பதவிக்கும் வந்து இப்போ அங்கே த அவருக்கு இருக்கிற பதவியும் வந்து மாற்றம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வரப்போகுது.
அவரை ஒழிச்சு கட்டுறதுல மோடி இப்போ வந்து தீவிரமாக இருக்கு. ஏன்னா இவருக்கு இவ்வளோ பெரிய செட்பேக் வந்தது காரணம் உத்தரப்பிரதேச தோத்தது தான் காரணம். உத்தரப்பிரதேசத்தில் மோடி ஆதித்யநாத்தை வேலையை காட்டிட்டார். நான் முதலே சொல்லிட்டேன், ஆதித்யநாத் வேலை காட்டினதுனால தான் அங்கே எவ்வளோ பெரிய தோல்வி. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக மைனாரிட்டி கட்சியாக மாறுறது காரணம்.
அது இப்போ பிரதமர் முதல்வராக அவர் தானே இருக்கிறாரு. அது ஒரு விஷயம்.
அவன் முதல்வராக இருக்கார். இப்போ வந்து மோடி வந்து அவரை ஓரம் கட்டுறதுக்கு பார்ப்பார். முதல்ல தன்னை ஸ்திரப்படுத்திக்கணும். இன்னைக்கு ஆதித்யநாத்தை முறைச்சிக்கிட்டாருன்னு வச்சுங்க, கட்சிக்குள்ளார நாளைக்கு வந்து அவரை நம்பிக்கையில்லா தீர்மானம் கட்சிக்குள்ளாரே கொண்டு வந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அதுக்கும் சான்ஸ் இருக்குல்ல. இப்போ இரநூ இரநூத்தி நாற்பது பேர் இருக்காங்க. அதில் ஒரு முப்பது நாற்பது பேராவது ஆதித்யநாத் ஆளுங்க ஒரு இருபது பேராக இருக்க மாட்டான். அதே மாதிரி அமித்ஷாவுடைய ஆட்கள் ஒரு இருபது பேர் இருக்க மாட்டாங்க. ஒரு நாற்பது பேர் சேர்ந்து மோடி வேணாம் நாங்கள்னு ஒரு கதி என்ன வருது? உட்கட்சி குழப்பம் வந்துருச்சுங்க ஏற்கனவே. It's all the way, it's already there. Uttar Pradesh தோத்த தோத்ததுக்கு காரணம் ஆதித்யநாத் பண்ண இது காலவாரி விட்டது. அதுக்கப்புறம் அமித்ஷா உங்க மேலே கோபமாக இருக்கிறார். நிதின் கட்கரி த வெயிட் பண்ணிட்டு இருக்கார். எல்லாரும் சேர்ந்து இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில க தலை மேலே ஒரு கத்தியில பல கத்தி தொங்கிக்கிட்டு, தலை முதுகு க கழுத்து எல்லா பக்கமும் கத்தி தொங்கிக்கிட்டு இருக்குது. இதுதான் இன்னைக்கு அவருடைய நிலைமை. பாவமா இருக்கு.
அது இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரே கட்சி அந்த அந்த அளவுக்கு போய் இந்த மாதிரியான ஒரு நிலைமை.
ஒரே கட்சிங்கிற நிலைமையும் போய் பல கட்சி ஆட்சிக்குள்ள வந்துருச்சு. ஒரே நாடு ஒரே கட்சி அப்படிங்கிறதான் சொல்லிட்டு இருந்தாரு. இன்னைக்கு என்னாச்சு? பல கட்சி சேர வேண்டிய நிலைமைக்கு வந்துருச்சு.
என்னைக்கு ராமர் கோயில் இருக்கிற இடத்துல அவரை தோக்கடிச்சாங்க, அன்னைக்கே இந்துத்துவம் அடிபட்டு போச்சு.
ராமர் கோயில் கட்டியுமே வந்து ராமரே கைவிட்டுட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு.
ராமர் கோயில் கட்டினா இதுதான் அவனுக்கு புருவாகி போச்சு. அந்த கோயிலுடைய மரியாதை எதோட போட்டுருவோம், கோயிலை கட்டினா அந்த ஆள் காலியானான், அவ்வளோதான். எப்பவுமே அது ஒரு பீடன்னு ஒன்று இருக்குங்க. இப்போ திருமண மண்டபங்களில் சில மண்டபங்கள் தான் பெருசாக இருக்கும், நல்லா பிரபலமாக இருக்கும், டிமாண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அங்கே கல்யாணம் பண்ணால் அந்த க தம்பதிகள் நல்லா சந்தோஷமாக வாழ்கிறாங்கங்கிற ஒரு பேர் இருக்கும், ராசியான கல்யாண மண்டபங்கிற பேர் இருக்கும். இப்போ வந்து இப்போ பாருங்க, காமராஜர் அரங்கம் இருக்கு இல்லையா, அதில் வந்து மூப்பனாருடைய சமாதி அங்கே வச்சதில் அங்கே கல்யாணங்களே இப்போ நடக்க நின்று போச்சு, யாரும் வரமாட்டேங்கிறாங்க. காமராஜர் அரங்கத்தில் இருக்கிற அந்த மூப்பனாருடைய சமாதி அந்த இடத்துல இருந்து எடுத்துடலாங்கிற பிளான்ல இருக்காங்க.
ம்.
காரணம், அது மண்டபத்தில் திருமணங்கள் நடக்குது, மங்களகரமான விஷயங்கள் அங்கே நடக்க மாட்டேங்குது. அது மாதிரி ஒரு மங்களகரமான சாமிகளுக்கு தான் நீங்கள் கோயில் கட்டணும். ராம ஒரு பீடம் பிடிச்ச சாமி, வாழ்நாள் பூரா சோகத்தில் இருந்தோம், பொண்டாட்டியால் அடித்து பசங்களால் அடித்து விரட்டப்பட்டு தற்கொலை பண்ணிட்டு செத்தவன், அவனுக்கு போய் கோயில் கட்டுவாங்களா யாராவது? கட்டினாரு, கடைசி கால விஷயமா மாறி போச்சு.
சரி சார், உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.